ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் சத்குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களுடைய அனைவரின் அன்னை, the mother of all என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். ஒவ்வொரு முறையும் நான் மாதாஜியின் புக்கை படிக்கும்போது எனக்கு தோணும், எப்படின்னா, எப்படி இப்படி ஒரு அன்றாட வாழ்க்கையில் இருந்துட்டு அவங்கனால ஆன்மீகத்தில் இந்த ஒரு நிலையை அடைய முடிஞ்சது அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இந்த புக்கை படிக்கும்போதும் எனக்கு அந்த மாதிரி தான் தோணுச்சு. அதில் ஒரு நூலிலையாவது நாம் பிடிச்சி அந்த நிலையை அடைய முயற்சிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த பதிவை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதில் சுவாமி பப்பா ராம்தாஸ் மாதாஜி பற்றி கூறின விஷயத்தை கேட்கும் பொழுதும், பூஜ்யம் சுவாமி சொல்லியிருக்கிற விஷயத்தை கேட்கும் பொழுதும் ரொம்ப வியப்பாக இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம புத்தகத்தின் உள்ளே செல்வோம். புத்தகம் பற்றிய ஒரு சிறிய முன்னுரை. நாம் மாதாஜியை பற்றி சிந்திக்கும் பொழுது அவரை அனைவரின் அன்னையாக மட்டுமே நம்மால் காண முடியும். ஆன்மீக சிகரங்களில் ஏறி உச்சத்தை தொட்ட பின்பும் கூட அவர் உயர்ந்த பீடத்தில் அமர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் அவர் தன் குழந்தைகளின் ஆன்மீக மற்றும் உலகியல் தேவைகளை கவனித்துக் கொள்வதற்கு புவியில் வாழும் அனைவரின் அன்னையாக இறங்கி வந்தார் என்று பேரன்புமிகு பப்பா சுவாமி ராமதாசர் கூறியுள்ளார். ஆனந்தாசிரமத்தில் அவர் விட்டு சென்ற பாரம்பரியம், அது நடத்தப்படும் முறை, அதன் கொள்கைகள், அதன் நோக்கம் ஆகியவை அனைவரையும் நேசிக்கும் அவரது மனப்பாங்கிற்கு மிக பெரும் சான்றாக இருக்கின்றது. இன்றும் கூட ஆனந்தாசிரமத்தில் செய்யப்படும் ஒவ்வொன்றும், அது அன்றாட நடவடிக்கையோ அல்லது நிர்வாகம் பற்றிய பல்வேறு எழுதப்படாத விதிமுறைகளோ மாதாஜியினால் வகுக்கப்பட்டவைதான் என்று பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தஜி கூறியுள்ளார். அவர் சொன்னவை அனைத்தும் அவரது அனுபவத்தின் ஆழத்திலிருந்து வந்தவையே. ஒரு சந்தர்ப்பத்திலும் வீண் பேச்சு கிடையாது. அவர்தான் ஆசிரமத்தின் இஷ்ட தேவதை என்று பேரன்புமிகு பப்பா சரியாகத்தான் கூறியுள்ளார். உள்ளே வசிக்கும் எங்கும் ஊடுருவி நிறைந்திருக்கும் பிரபஞ்சத்தின் இறைவனை, விஸ்வநாதனை பற்றி குறிப்பிடும் பொழுது பூஜ்ய மாதாஜி பேரன்புமிகு பப்பா என்ற சொல்லையே பயன்படுத்துவது வழக்கம். இந்த சிறு நூலில் பல சந்தர்ப்பங்களிலும் அதுவே பயன்படுத்தப்பட்டுள்ளது. அவரை பொறுத்தவரை குரு என்பவர் உருவம் கொண்ட இறை வடிவமாகவே இருந்தார்.
பூஜ்ய மாதாஜி நம் அனைவருக்கும் வழங்கிய அன்பு ததும்பும் உள்ளார்ந்த அருள்மொழிகள் அடங்கிய இந்த குறுந்தொகுப்பை நாங்கள் அவரது புனித பாதங்களில் மிகுந்த மரியாதையுடன் சமர்ப்பிக்கின்றோம். அவரது பிரபஞ்சம் தழுவிய விஸ்வரூப தரிசனத்தை சில நொடிகளாவது நாம் பெறுவதற்கு அவர் நம்மை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். மாதாஜி கிருஷ்ணாபாயை பற்றி சுவாமி ராமதாசர் அருளியவை. இந்த புண்ணிய பூமியில் அவ்வப்பொழுது மனித வாழ்வில் சில அரிய மலர்கள் பிறக்கின்றன. உலகின் மகிழ்ச்சிக்காக அன்பு மற்றும் சேவையின் இனிய நறுமணத்தை சுற்றிலும் எங்கெங்கும் பரப்புவதுதான் அவர்கள் பிறப்பின் ஒரே நோக்கம். உலக வரலாற்றில் பல்வேறு சூழல்களில் பல்வேறு சமயங்களில் தோன்றிய மகான்களும் ரிஷிகளும் தான் இவர்கள். அத்தகைய பெருமை மிக்க மலர்களில் ஒருவர்தான் கிருஷ்ணாபாய். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு தார்வார் மாவட்டத்தில் உள்ள ஹலியால் என்ற சிறிய கிராம நகரத்தில் பிறந்தார். அவர் மூன்று தலைமுறைகளுக்கு முன் மகான் ஒருவர் அவதரித்த சாரஸ்வத் பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். அவரது பெற்றோர் தூய எளிய பக்திமான்கள். தந்தை இயல்பிலேயே பரந்த மனதுடன் அனைவரிடமும் பரிவும் அன்பும் கொண்டவராயிருந்தார். தாயோ குழந்தை போன்று விட்டு கொடுக்கும் இயல்பு கொண்டவராய் எப்பொழுதும் உற்சாகத்துடன் இருந்தார். கிருஷ்ணாபாயின் பிறப்பு வினோதமான சூழ்நிலையில் நிகழ்ந்தது. அவர் ஹலியாலுக்கு அருகிலிருந்த காட்டில் பிறந்தார். அப்பொழுது நகரத்தில் பரவியிருந்த பிளேக் நோயின் பேரழிவிலிருந்து தப்பிக்க அந்த குடும்பம் அங்கே தஞ்சமடைந்திருந்தது. அவர் பிறந்த நாள் மாகாளிய அமாவாசை, அதாவது இந்துக்கள் முன்னோர்களான அனைத்து ஆத்மாக்களையும் நினைவு கூறும் நாள். அந்த நாளில் பிறப்பது மிகவும் அமங்கலமானதாக கருதப்பட்டது. எனவே வரப்போகும் தீமையை அகற்றும் அல்லது தடுக்கும் நோக்கத்துடன் அக்கால வழக்கப்படி அவர் நாடோடி பெண் துறவி ஒருவருக்கு தானமாக வழங்கப்பட்டு இரண்டு ரூபாய்க்கு திரும்ப வாங்கப்பட்டார். அவர் சிறு குழந்தையாக இருந்தபொழுதே அவரது வாழ்வில் பெண் துறவி வந்த இந்த நிகழ்வு குழந்தையின் முக்கியத்துவம் வாய்ந்த எதிர்கால வாழ்க்கையின் போக்கை குறியிட்டு காட்டியது. பேரன்புமிகு பப்பா பக்தர்களுடன் பூஜ்ய மாதாஜி பற்றி பகிர்ந்த கருத்துக்களிலிருந்து தொகுக்கப்பட்ட அவரது பேச்சின் சுருக்கம் இங்கே அளிக்கப்பட்டுள்ளது. அவரை பொறுத்தவரை வீண் பேச்சு என்பதே கிடையாது. நீண்ட உபதேசமும் கிடையாது. அந்த ஒருமை உணர்வுடன் வாழும் வாழ்க்கை மட்டுமே. வேற்றுமை உணர்வு முற்றிலும் கிடையாது. உருவன் உறவினர்களிடையே கூட அத்தகைய நடத்தையை நீங்கள் காண இயலாது. மகளிடமும் மகனிடமும் கூட அப்படிப்பட்ட நடத்தையை நீங்கள் காண இயலாது. அங்கே கூட கொடுக்கல் வாங்கல் உணர்வு கொஞ்சம் இருக்கத்தான் செய்கிறது. மக்கள் அதை பற்றி பேசுகின்றனர். நீண்ட பெரிய உரை நிகழ்த்துகின்றனர். அவர்கள் நீண்ட நேரம் பிரவசனங்கள் போன்றவற்றை நிகழ்த்துகின்றனர். நடைமுறை தளத்திற்கு வரும்பொழுது நீங்கள் தோற்றுவிடுகின்றீர்கள். எனவே அவரை பிரபஞ்சம் தழுவிய அன்பு மற்றும் சேவையின் முழு வடிவம் என்று நிச்சயமாக அழைக்கலாம்.
அவருடைய மன இயந்திரம் எப்படி இயங்குகிறது என்று உங்களால் கற்பனை கூட செய்ய முடியாது. அது எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ராமதாசனால் அதை ஓரளவு கற்பனை செய்ய முடியும். மற்றவர்களுக்கு எப்படி நன்மை செய்யலாம், யாருக்கு எப்படி சேவை செய்யலாம், அவர்கள் வேதனையை எவ்வாறு போக்கலாம், அவ்வளவுதான். தான் நினைத்த அளவு செய்ய முடியவில்லை என்றால் அவர் மிகவும் வருத்தப்படுகிறார், வேதனை அடைகிறார். சொல்லப்போனால் மற்றவர்களின் நன்மையை குறித்தே அக்கறை கொண்ட இதயமும், மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக மட்டுமே உள்ள கரங்களும், மற்றவர்களுக்காக உழைத்து சேவை செய்ய மட்டுமே உள்ள உடலும் அவருக்கு இருக்கின்றன. அவரிடம் தன்னார்வம், தன்னலம், தன்னல கருத்துக்கள் மற்றும் எண்ணங்கள் முற்றிலும் கிடையாது. அவருடன் ஒப்பிட்டால் ராமதாசன் ஒன்றுமே இல்லை. உங்களிடம் உண்மையை சொல்வதானால் ராமதாசன் பேசுபவன், அவர் செய்பவர். நீங்கள் யாரை விரும்புவீர்கள்? செய்பவரையா பேசுபவரையா? இதுதான் உண்மை. உங்களால் இதை மறுக்க முடியாது. தான் மிகவும் எளியவன் என்று காட்டிக்கொள்வதற்காக ராமதாசன் தேவையில்லாமல் தன்னை பணிவானவன் என்று காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது அப்படியல்ல. அதுதான் உண்மை, பரிபூரண உண்மை, அவ்வளவுதான். அவர் ராமதாசனை குரு என்றெல்லாம் அழைத்தாலும் கூட உண்மைக்கு அது நேர்மாறானது என்று ராமதாசனால் சொல்ல முடியும். அது ஒருவருக்கும் தெரியாது. எவரும் தெரிந்து கொள்ள அனுமதிக்க அவர் விரும்பவும் இல்லை. ராமதாசன் இந்த முறையில் பேசுவதை கேட்டால் நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்று அவர் மறுப்பார். அந்த அளவு அவர் தன் தன்னலமற்றவர், அகந்தை இல்லாதவர். அவர் அதற்கு தயாராகவே வந்தார் என்று ராமதாசனால் சொல்ல முடியும். இருமைகள் அனைத்தையும் கடந்த உண்மையான வாழ்க்கை என்றால் என்ன என்று வாழ்ந்து பரிபூர்ணமான உருவமற்ற மெய்ப்பொருளில் மலர்ந்தார். அதன்பின் உலகை பார்ப்பது எப்படி, பழகுவது எப்படி என்று ராமதாசனுக்கு போதித்தார். இந்த பாடத்தை ராமதாசனின் முன்பு தானே பின்பற்றி அவனுக்கு கற்பிப்பதற்காகவே அவர் வந்தார். ராமதாசனுக்கு அவனுக்கே உரிய அனுபவங்கள் இருந்தாலும் அவன் குறிப்பிட்ட வடிவங்களை இறுக பற்றி கொண்டு இருந்தான். வடிவங்கள் என்றால் குறிப்பிட்ட நெறிமுறைகள், சில விதிமுறைகள் ஆகியவற்றால் நிர்வகிக்கப்பட்ட சில வாழ்க்கை முறைகள். அவர் வந்து அவை அனைத்தையும் சுக்குநூறாக உடைத்து நொறுக்கிவிட்டார். அவர் அனைத்தையும் ராமதாசனின் மேல் சுமத்துகிறார். அதுதான் அவரது வாழ்வின் அழகு. அவருக்கு அகந்தையை தொங்கவிட ஒரு கொக்கி கிடைத்திருக்கிறது. நீங்கள் காணும் அகந்தை ஒரு கொக்கியின் முனையில் தொங்கிக் கொண்டிருக்க அவர் அகந்தையின்றி செயல்படுகிறார். அந்த கொக்கி முனை இங்கே இருக்கிறது. தன்னையே குறிப்பிடுகிறார். அதை தொங்கவிட்டது அவர் மட்டுமே, மற்றவர்கள் அப்படி செய்யவில்லை.
தங்கள் அகந்தையை தொங்கவிட பலரும் இந்த கொக்கியை பயன்படுத்தலாம். அவனும் அதை படிப்படியாக விழுங்கிவிடுவான். ஆனால் அவ்வாறு செய்ய ஒருவரும் தயாராக இல்லை. அவர் அப்படி செய்து அதன் மூலம் மிக உயர்ந்த பயனை பெற்றார். அது முழுமையான உண்மை. அவர் தன் உலகியல் வாழ்வுக்கு எதிர் திசையில் சென்று அதை மீண்டும் திரும்பி பார்க்கவே இல்லை. அப்படியே திரும்பி பார்த்தாலும் அது முழுவதும் அவருக்கு இறைவனாகவே தோன்றியது. உலகம் மறைந்து போக இறைவன் அவர் முன் நின்றார். பற்று இறந்து விட்டது. தனித்தன்மை பறந்து விட்டது. மாதாஜி கிருஷ்ணாபாயை பற்றி சுவாமி சச்சிதானந்தர் அருளியவை. ஒரு தாயாக அவர் பக்தர்களின் ஆன்மீக மலர்ச்சியை விழிப்புடன் கண்காணிப்பார். அவரது முயற்சியில் அவருக்கு உதவக்கூடிய மாற்றங்கள் ஏதேனும் இருந்தால் அன்புடன் ஆலோசனை கூறுவார். அவர் ஆசிரமத்திலிருந்த ஒவ்வொருவர் மேலும் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். அவருக்கு அவர்களை பல வருடங்களாக தெரியுமா அல்லது ஓரிரு மணி நேரம் மட்டும்தான் தெரியுமா என்பது அவர்கள் மேல் அவர் காட்டும் அன்பிலும் அக்கறையிலும் எந்த வேறுபாட்டையும் ஏற்படுத்தாது. ஏனெனில் அவர் தன் சொந்த ஆன்மாவையே ஒவ்வொருவரிடமும் கண்டார். அவர் தொலைவில் இருக்கின்றாரா அருகில் இருக்கின்றாரா என்பதும் அவரிடம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தியதில்லை. எல்லாம் ஒருவரது பக்தியின் தீவிரமும் இறைவன் வேண்டும் என்ற அவரது அவசர தேவையும் தான் மாதாஜியின் கவனத்தை அவனிடமோ அவளிடமோ ஈர்த்தது. படைக்கப்பட்டிருக்கும் சகல ஜீவராசிகள் முழுவதுடனும் எங்கும் நிறைந்த பரம்பொருளுடனும் அவர் கொண்டிருந்த பரிபூரண ஒன்றான தன்மையிலிருந்து அனைவரிடமும் அவர் கொண்ட அக்கறை தோன்றியது. பக்தர்கள் சிலர் விரக்தி அடையும் அளவிற்கு மாதாஜியின் வசவுகளுக்கும் நயமான கண்டிப்புக்கும் ஆளாகியிருப்பர். ஆனால் இவை அனைத்தும் ஒரு தங்கமான இதயத்திலிருந்து, அல்லும் பகலும் உன்னதமான நன்மைக்காகவே ஏங்கித் தவிக்கும் இதயத்திலிருந்து, அனைவரிடமும் ஆன்மீக முன்னேற்றத்தின் அறிகுறிகள் தென்படும் வரை ஒருபொழுதும் ஓயாத இதயத்திலிருந்து, மற்றவர்களின் துயரங்களைக் கண்டு வலியை அனுபவிக்கும், அதுவும் குறிப்பாக இறை அனுபூதியின் பாதையில் செல்லும் சாதகர்கள் இலக்கை நோக்கி நேராக ஓடாமல், வேகமாக நடக்காமல், அல்பமான அழியக்கூடிய உலகியல் பொருட்களை பற்றி கொண்டு பின்தங்கியிருப்பதைக் கண்டு வலியை அனுபவிக்கும் இதயத்திலிருந்து எழுந்தவை என்பதை அவர்கள் பின்னால் புரிந்து கொண்டனர். சாதனை பற்றி மாதாஜி அருளியவை. பயிற்சியை இல்லத்தில் தொடங்க வேண்டும். நீங்கள் பின்பற்ற வேண்டிய ஆன்மீக பயிற்சிகள் எதுவானாலும் அதற்கு மிகச்சிறந்த இடம் உங்கள் சொந்த இல்லம்தான். சில குறிப்புகளை பெறுவதற்காக நீங்கள் ஆசிரமத்திற்கு வரலாம். ஆனால் அவற்றை உங்கள் சொந்த இடத்தில்தான் பயிற்சி செய்ய வேண்டும்.
இல்லற வாழ்க்கை நடத்துங்கள். ஆனால் நீங்கள் செய்யும் ஒவ்வொன்றிலும் இறைவனை சேர்த்து கொள்ளுங்கள். முழுமையான வைராகியம் உங்களை பிடித்து கொள்ளும் வரை அவரை மேலும் மேலும் உங்கள் இடத்திற்கு கொண்டு வாருங்கள். கனிந்த மாம்பழம் மரத்திலிருந்து தானாகவே விழுவது போல அனுபூதியும் தானே உங்களை நாடி வரும். பொய் சொல்வதை தவிருங்கள். நீங்கள் உண்மையான நேர்மையான சாதகராக இருந்தால் ஒரு பொழுதும் எந்த காரணத்திற்காகவும் பொய் சொல்லாதீர்கள். அகந்தை உணர்வு மற்றும் உடல் உணர்வின் காரணமாக பொய் சொல்வதன் மூலம் இறை அனுபூதிக்காக நீங்கள் செல்லும் பாதையை மறுக்கும் படியாக பெரிய பாறாங்கல்லை நீங்களே உங்கள் முன் போட்டுக்கொள்கிறீர்கள். பேரன்பு மிகு பப்பா உண்மை பேசுவதற்கு மிக உயர்ந்த முக்கியத்துவத்தை எப்பொழுதும் கொடுத்தார். அவர் பொய் சொல்வதை விட பெரிய படுகுழி சாதகரின் பாதையில் வேறு எதுவும் இல்லை என்று கருதினார். இறை காட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். இறை அனுபூதியின் பாதையில் சாதகர்களுக்கு இறை காட்சிகள், தரிசனங்கள் இயல்பாகவே வருகின்றன. ஆனால் சாதகர் அவற்றுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் இறுதி மெய்ப்பொருளை அடையும் வரை தன் முயற்சியை தொடர வேண்டும். பணிவாக இருங்கள், ஒரு பொழுதும் அதிகாரம் செய்யாதீர்கள். சாதகர் தன்னை படைப்புகளில் எல்லாம் மிக மிக பணிவுள்ளவனாக எண்ணி எதையும் அனைத்தையும் செய்ய தயா தயாராக இருக்க வேண்டும். இதை செய் அதை செய் என்று அவர் மற்றவருக்கு ஒரு பொழுதும் ஆலோசனை கூறக்கூடாது. நீங்களே செய்யக்கூடிய ஒன்றை செய்யும்படி வேறொருவரிடம் நீங்கள் கூறினால் நீங்கள் உயர்வு மனப்பான்மை கொள்கின்றீர்கள். அது சாதகருக்கு நல்லது அல்ல. நீங்கள் வேறு ஒருவரை எதையேனும் செய்ய சொல்லும்போது தானாகவே அவரை தாழ்ந்த ஒரு நிலைக்கு இறக்கி விடுகின்றீர்கள். அது பப்பாவையே இழிவுபடுத்துவது போன்றது. குறிப்பாக சாதகர்களுக்கு அது நல்லதல்ல. அது அவர்கள் ஆன்மீக முன்னேற்றத்தில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். இதன் தொடர்ச்சியை அடுத்த வாரம் காண்போம். இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.